இந்த இடது கால் நடக்கையில வீக்கம் இருக்கு.
ம்
ரெண்டு வருஷமா சுகர்.
எத்தனை வருஷம்?
இது மூன்று வருஷம்.
மூன்று வருஷமா சும்மாவே வீங்குதா, இல்லாட்டி சுகரால வீங்குதா?
இல்லை இல்லை, சோறால இப்போ குத்துறது வலிக்கிறதெல்லாம் வந்து
நீங்க போன கிழமை வந்ததா? ஜபிச்ச பிறகு என்ன மாற்றம்?
ஆ,
மாற்றம் இப்போ கொஞ்சம் தான் வீட்டை போனதுக்கு பிறகு கொஞ்சம் கூடுதலாக
நீங்க மந்திரவாதிகள்கிட்ட போய் காவல் என்று சொல்லி செய்த காரியங்கள் வீட்டுக்குள்ள எதுவும் இருக்கா?
இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த கிடந்ததெல்லாம் மட்டும்
ஒன் எல்லாத்தையும் அடுத்துட்டீங்க. ஆனால் இருந்தே விட நிச்சயமாக உங்களுக்கு சுகம் இருக்கணுமே,
கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு இந்த கை நோவெல்லாம் அதெல்லாம் போய்
அது அதெல்லாம் போயிட்டு. ஸோ நல்லது. இது என்ன இது?
தாலிக்காய்.
ஆ, தாலி. சரி, நான் இன்றைக்கு தான் அப்படி பார்க்குறேன் தாலி. சரி,
இப்போ இந்த காலுக்குள்ள நோவு இருக்குது அம்மைக்கு இந்த தலையை சரியாக விரைக்குது.
In the name of Jesus. இப்போ அம்மா நீங்கள் இயேசுவை நினைச்சு கொள்ளுங்க. இப்போ உங்களோட வியாதியை நினைக்க வேணாம், நீங்கள் இயேசுவை நினைச்சு கொள்ளுங்க. விளங்கிட்டா?
ஓ.
ஏன்னா இயேசு தான் உங்களுக்கு சுகம் கொடுக்கிறார், வேறு எந்த சாமியும் சுகம் கொடுக்காது. In the name of Jesus. இயேசுவே உம்முடைய விடுதலை இப்பொழுது இறங்குவதாக. இந்த சரீரத்தை பலவீனப்படுத்துகிற பொல்லாதாவியே, உன்னை நான் கடிந்து கொள்கிறேன். இவர் மேலாக இருக்கிற எல்லா சாபத்தின் வல்லமைகள், பாவக்கிரியைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு இவள் சா வாழ்வை விட்டு வெளியேறுவதாக, வெளியேறுவதாக. சாப பிசாசை நீ வெளியே வா. சூனியங்கள், மாந்திரீக கட்டுகள், இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன், நீ இனிமேல் இவளுக்குள்ளே இருப்பதில்லை. இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன், இவள் சரீரம் முழுவதும் வியாதியை கொண்டு வருகிற பொல்லாதாவியே வெளியே வா. உன்னோடு இவள் பண்ணி இருக்கிற அத்தனை உடன்படிக்கை மேலாய் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தை தெளிக்கிறோம். அந்த உடன்படிக்கையை முறிக்கிறேன், உடன்படிக்கையை முறிக்கிறேன். இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன், வெளியேறு. எதற்காக நீ இவளுக்குள் உட்பிரவேசித்தாயோ, எந்தெந்த வியாதிகளோடு இவளுக்குள்ளே இவள் உட்பிரவேசித்தாயோ, என்னென்ன வேதனைகளை நீ இவளுக்குள்ளே உண்டு பண்ணி கொண்டு இருக்கிறாயோ, இப்பொழுது நான் உனக்கு கட்டளையிடுகிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உன் கிரியைகள் அழிந்தது.
உன் கிரியைகள் அழிந்தது, நீ வெளியேறுகிறாய். எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வெளியேறுகிறாய். இவளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சூனியங்கள், மந்திரவாதியை பார்த்து உன் மந்திரவாதத்தை கட்டுகிறேன். இவள் மேலாக இருக்கிற உன் கட்டை நான் இப்பொழுது அவிழ்க்கிறேன். இனி ஒருபோதும் இவள் கட்டப்படுவதில்லை. இயேசுவின் நாமத்திலே உம்முடைய விடுதலை இறங்கட்டும். In the name of Jesus, leave, leave now. இயேசுவின் நாமத்தில் எல்லா கட்டுகளும் முறிகிறது. இயேசுவின் நாமத்தில் எல்லா கட்டுகளும் முறிகிறது. போ. இப்ப பாருங்க, தலையில உச்சியில நோய் இருக்காண்டு.
நோவு இல்லையா, அந்த கடுப்பும் பிடிக்குது.
நோய் இல்லை, கொஞ்சம் நில்லுங்க. எனக்கு முதல் நடந்தது வேணாம். எனக்கு இப்ப ஜெபத்துக்கு பிறகு இருக்குதான்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன். இருந்ததை பற்றி கதைக்க வேணாம். இப்போ அது முதல் கதைச்சிட்டு இப்போ ஜெபிச்சிருக்கு. இப்போ பாருங்க, ஆண்டோடைய வல்லம் உங்களுக்குள்ள இறங்கிட்டு. இப்போ பாருங்க, காலில் பாருங்க நோய் இருக்காண்டு. அவை டெஸ்ட் பண்ணுங்க, நேரம் இல்லை, செக் பண்ணி போட்டுக்கொண்டா. இப்போ எப்படி இருக்கு? இப்போ ஆ காலெல்லாம் நல்லா இருக்கு. ஒரு கெட்ட ஆவிதான் இது, ஒரு வியாதி இல்லை, ஒரு பொல்லாத அசுத்த ஆவிதான். அது வந்துச்சுன்னா இதுதான் செய்யும். நீங்கள் ஆஸ்பத்திரியில் போய் எவ்வளோ மருந்து எடுத்தாலும் சரி வராது. எத்தனை வருஷம் மருந்து எடுத்தீங்க?
மூன்று வருஷம்.
மூன்று வருஷம். ஸோ அப்போ நம்ம மூன்று வருஷம் அப்படியே தலையில் உச்சியில் சரியான குத்துவலி, ஆ கடுப்பு, ஆ இறுக்கி பிடிச்ச மாதிரி, ஆ இறுக்கி பிடி அப்படி இருட்டடைஞ்சிடும்.
குத்து வலி இல்லை அந்த இது கடுப்பும் இல்லை, அந்த இறுகி பிடிச்ச மாதிரி சொடுமா ஓ சொடுமா அந்த கண்ணெல்லாம் அப்படி அடங்கிரும் அப்படியோ போந்த இது மாதிரி மேலெல்லாம்
ஆ சரி, இந்த மேலெல்லாம் இந்த கருப்பு போல். ஆனால் இன்றைக்கு அது கா ஆறுதம்மா, இந்த புண்ணு ஆறுது. மற்றது கையில். ஆனால் எல்லாம் போயிட்டு எல்லாம் சுகமாயிட்டு இனி அந்த கருப்பு போயிடும். ஆ அப்போ நீங்கள் எவ்வளோ மருந்து மூன்று வருஷம் எடுத்தும் ஒன்றும் சரி வரலை. கால்லையும் வருத்தம், எவ்வளோ காசு செலவழிச்சி. ஆனால் இயேசு இலவசமாக சுகம் கொடுக்குறாரா இல்லையா? ஆ இயேசு இன்றைக்கும் இலவசமாக சுகம் கொடுக்குறார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.